அந்த படம் பெரிய வெற்றி அடைஞ்சது.
ஓ ஆ
அதை அப்பா தகப்பனார் சொன்னார், இதை வந்து நான் தமிழ்லையும் ஹிந்தியிலையும் தெலுங்குலேயும் நானே எடுக்கிறேன், எனக்கு ரைட்ஸ் கொடுங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் எடுத்துங்கன்ட்டார் அவர்.
ஆ இப்ப நீங்களே ப்ரொடியூஸ் பண்றதுக்கு ரெடி ஆயிட்டாரு.
நாங்களே ப்ரொடியூஸ் பண்ணுறோம். இப்போ AVM பேனர்லேயே நாங்களே எடுக்கிறோம்.
ம்
தமிழில் வே வேடன் கண்ணப்பன், தேவநாராயணன் கதை வசனம்.
ஓ ம்
அதை வந்து தமிழில் வந்து அந்த படத்தை நடித்த அதே நடிகரே, that is ராஜ்குமார்.
அந்த அந்த குமார்
பிற்காலத்தில் காட்டுக்குள்ளார கொண்டு போய் அவர் வச்சு கடத்தி கொண்டு போய் வைத்திருந்தாரே ஒரு ஒரு
ஐயா நீங்க சொல்லி எங்க வரையா சந்தன கடத்தல் வீரப்பன் கொண்டு போன
அந்த வீரப்பன் கொண்டு போய் வைத்திருந்தவர் தான் அந்த
கன்னட சூப்பர் ஸ்டார் ராஜ்குமாரியா சொல்றீங்க?
சூப்பர் ஸ்டார் ராஜ்குமார். அந்த சூப்பர் ஸ்டார் ராஜ்குமாரின் முதல் படம் வேடன் கண்ணப்பா, AVM ஸ்டுடியோவில் தயாரிக்கப்பட்ட
கண்ணப்பா. ஆரம்பத்தில் அவர் ஒரு நாடக நடிகர்.
நாடக நடிகர். ஸோ அவரே வச்சு அதை டப்பிங் பண்ணி தான் ரிலீஸ் பண்ணோம் வேடன் கண்ணப்பா. அது டப்பிங்கில் நல்லா ஓடின உடனே தெலுங்கில் டைரெக்டாக எடுப்போம்ன்ற எண்ணம் வந்தது.
ஓ
தெலுங்கில் வேறு தெலுங்கு நடிகரை போட்டு அதை எடுத்து அது தெலுங்குலையும் ஹிட் ஆச்சு.
ம் சரி.
ஏன்னா இந்த கதை வந்து தென்னிந்தியாவில் கண்ணப்ப நாயனாருடைய கதை தெரியாதவங்களே இருக்க மாட்டாங்க.
இல்ல, ஆமா,
கண் க கண்ணப்பன் வந்து தன்னுடைய கண்ணையே சிவனுக்கு கா காலால் மிதித்து அந்த இடத்துல கண்ணை பொருத்துவான். ஒரு கண்ணை பொருத்திடுவான். ரெண்டாவது கண்ணை பொருத்த போகும்போது இவன் கண்ணை எடுத்தாச்சுன்னா எங்கே வைக்கிறதுன்னு தெரியாது.
கண்ணு தெரியாது.
அதுக்காக தன்னுடைய கட்டை விரலால் அந்த இடத்துல வச்சு அது வந்து இது வந்து நம்ம தமிழ்நாட்டில் மாத்திரம் இல்லை, ஆந்திராவிலும் கர்நாடகாவிலும் எல்லா இடத்துலையும் இது ஒரு அறிந்த அறிந்த கதை.
சிவபெருமா முகத்துல உள்ள கண்ணுல வச்சு
ஸோ இது தமிழ்லையும் தெலுங்குலையும் பெரிய ஹிட் ஆகிடுச்சு. இப்போ ரொம்ப தைரியம் வந்துடுச்சு ஃபாதருக்கு.
கன்னடத்துல ஹிட்டு, கன்னடத்துல ஹிட்டு, தமிழ்ல ஹிட்டு, தெலுங்குல ஹிட்டு.
ஹிட்டு தெலுங்குலேயும் ஹிட்டு. ஸோ இப்போ வந்து ஹிந்தியில் எடுக்கணும், ஹிந்திலையும் போய் எடுப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு ரைட்டருக்கு வந்து படம் போட்டு காமிக்கிறோம்.
சரி.
அவர் வந்து படம் பார்த்தாரு, இது விஷ பரீட்சை, இதை எடுக்காதீங்க, எங்கள் ஊரில் ஒத்துக்க மாட்டாங்க.
ஓ
என்னையா ஒத்துக்க மாட்டாங்க, இது என்ன பக்தி விஷயம் தானே இது. இந்த மாதிரி கண்ண இது சிவலிங்கத்து மேலே லிங்கத்து மேலே காலை ஒருத்தன் வந்து மிதிச்சிட்டு அவன் வந்து கண்ணை தன் கண்ணை நோண்டி உள்ளே வைக்கிறான்றது எங்கள் ஊரில் ஏற்றுக்க மாட்டாங்க. இந்த கதை எங்களுக்கு தெரியாத தெரியாத கதை, எங்கள் எங்கள் ஊரில் ஏற்றுக்க மாட்டாங்க.
என்னதான் பக்தியா இருந்தாலும் எங்க கிட்ட ஏத்துக்க மாட்டாங்க.
இது எங்களுக்கு தெரியும் தெரியாது, இந்த மாதிரி ஒன்று ஒரு விஷயமே தெரியாத ஒரு விஷயம் அப்படி இது.
சவுத் இந்தியாவில இந்த வரலாறு தெரியுது,
இப்படி எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு கதை தமிழ் சினகத்தில். ஆனால் ஒரு வடநாட்டில் போனால் இது எடுபடலை.
வடநாட்டுல சிவன் இருக்காரு, ஆனா இந்த கதை இல்ல.
இருக்கிறாரு இந்த கதை இல்லை. சிவபக்தான்னு அந்த படத்துக்கு பேர்.
பேரு
இதை ஹிந்தி படத்துக்கு யாரை ஹீரோவாக போடுறது?
எது இந்த ராஜ்குமார் நடிச்ச கேரக்டருக்கு?
ராஜ்குமார் நடித்த கேரக்டருக்கு யாரை போடுறது? கதையவே ஏற்றுக்கல இந்த ரைட்டரு. சரி பரவாயில்ல, உங்களுக்காக நான் எழுதுகிறேன், அதை பற்றி எனக்கு ஒன்றும் இல்லை.
ம். ஹீரோ யாரு?
ஹீரோ யாரை போடுறது அப்படின்னு போகும்போது அந்த காலத்தில் அங்கே ஒரு நடிகர் வந்து நம்ம த பக்தி படங்கள்லாம் நடிச்சிருக்கிறாரு, சிவன் ரோலெல்லாம் போட்டிருக்கிறாராம்.
இந்தியில. ஆ.
அவரை வந்து ஏற்றுப்பாங்க, அவரை போடலாம் அப்படின்னு சொன்னார். யார் அவருன்னா சாஹு மொடக் அப்படின்னு சொ மொடக் அப்படின்னு சொன்னார்.
சாகு மொடக். ஆ.
சரி, ஃபோட்டோவெல்லாம் பார்த்தா எங்களுக்கு நம்பிக்கையாக தான் இருந்தது. ஏன்னா அவர் சிவன் வேடம்லாம் போட்டு இருக்க ஃபோட்டோவெல்லாம் காமிச்சாங்க. ஸோ அவர் அந்த வேடங்கள்லாம் போட்டவர் தானே, அவரை போட்டு எடுத்துட்டோம். அதே மாதிரி தமிழில் வந்த மாதிரி ரொம்ப நல்லா படம் அமைஞ்சிருக்கு, எல்லா விஷயத்துலையும் எல்லாம் அமைஞ்சிருக்கு. ஆனால் ஹிந்தியில் தேட்டரில் ரிலீஸ் பண்ணுறோம்.
ம்.
ஃபஸ்ட்டு டே ஓரளவுக்கு ஜனங்க வந்தாங்க.
ம்.
ஏன்னா சிவபக்தா அப்படின்ற பேருக்காக, சிவபக்தர் அவங்களுக்கு தான் சிவ மேலே அவங்களுக்கு பக்தி ஜாஸ்தி.
அதுக்காக வந்தாங்க. ம்.
ஸோ சிவபக்தான்ற பேரை வச்சு வந்தாங்க. ஆனால் படம் பார்த்து வெளியில் போகிறவங்களாம் திட்டிகிட்டு போகிறான், என்னையா அது கடவுள் மேலே போய் காலை வைக்கிறான் அப்படின்னு போனாங்க.
ம். ம்.
சரி, ஒரு செட் ஆஃப் பீப்புள் இப்படி சொல்லிட்டு போகிறாங்க. அடுத்த தேட்டரில் போய் பார்த்தா அங்கேயும் அதே தான். ஒரு ரெண்டு மூணு நாளில் படம் அவுட்.
அப்ப அப்ப அந்த இந்தி ரைட்டர் சொன்னது கரெக்ட் தான்.
கரெக்ட். ஸோ தமிழில் சக்ஸஸ், தெலுங்கில் சக்ஸஸ், கன்னடத்தில் சூப்பர் ஹிட்டு, ஆனால் ஹிந்தியில் சூப்பர் ஃப்ளாப்.
ஃப்ளாப்.
சில விஷயங்கள் சில இடத்துல தான் எடுபடும், சில இடத்துல எடுபடாது. இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டது ஒரு லெசன், இது ஒரு பாடம்.